உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். नमस्कार दोस्तों, नामक्कल से नागराजन हूँ। चलिए वीडियो शुरू करते हैं। உறவுகளின் பெயர்கள் Part two. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருபது விதமான உறவுகளுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேங்க. பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இந்த பார்ட்ல இருபத்தி ஐந்து விதமான உறவுகளுக்கு பெயர்களை கத்துக்கலாங்க. மாமனார், ஃபாதர் இன்லா, சசூர், சசூர். மாமியார், மதர் இன்லா, சாஸ், சாஸ். தாத்தா, தந்தை வழி, தாதா, தாதா. அப்பாவின் அம்மா, தந்தை வழி, பாட்டி. ஒரு சில ஊர்ல அப்பாயின்னு சொல்லுவாங்க, தந்தை வழி, தாதி, தாதி. அடுத்து தாத்தா, தாய் வழி, அம்மாவின் அப்பா, நானா, நானா. பாட்டி, அம்மாயி, தாய் வழி, அம்மாவோட அம்மாவை நானி, நானி. பேரன், மகன் வழி பேரன், போத்தா, போத்தா. பேத்தி, மகன் வழி பேத்தி, போத்தி, போத்தி. பேரன், மகள் வழி பேரன், நாத்தி, நாத்தி. பேத்தி, மகள் வழி பேத்தி, நாத்தின், நாத்தின். தமிழில் பொதுவாக மகன் வழி பேரனாக இருந்தாலும் மகள் வழி பேரன் பேத்தியாக இருந்தாலும் பேரன் பேத்தி அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவோம். ஆனால் ஹிந்தியில் தனித்தனியாக இருக்குங்க. அடுத்து மாமா, அம்மாவின் தம்பி, மாமா, மாமா. அத்தைன்னு சொல்லுவோம், அம்மா கூட பிறந்தவங்களுடைய தம்பி மனைவி. இது ஹிந்தியில் மாமி, மாமி. தமிழ்லையும் மாமின்ற வார்த்தை இருக்கு, ஹிந்திலையும் அதே மாமின்ற வார்த்தை தான். அடுத்து அண்ணன், எல்டர் பிரதர், படே பை, படே பை. அண்ணன் மனைவி, அண்ணி, பாபி, பாபி. மருமகன், சன்இன்லா, தாமாத், தாமாத். மருமகள், டாட்டர் இன்லா, பஹு, பஹு. மச்சான், மனைவியின் சகோதரர், பிரதர் இன்லா, ஒய்ஃப்ஸ் பிரதர், சாலா, சாலா. இந்த வார்த்தையை அடிக்கடி பல சினிமாக்கள்லையும் நண்பர்களிடையும் பேசும்போது கேட்டிருப்போம். சாலா அப்படின்னா மச்சான். அடுத்து மச்சினிச்சி, மனைவியின் சகோதரி, sister in-law, wife sister, சாலி, சாலி. கொழுந்தனார், கணவரின் தம்பி. இந்த வார்த்தையை நிறைய பேர் கேட்டிருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய பெயராயிருக்கு, தேவர், தேவர். அடுத்து கொழுந்தியான்னு சொல்லுவாங்க. கொழுந்தனார் மனைவி, அதாவது கணவரினுடைய தம்பி மனைவி கொழுந்தியா. இதுக்கு தேவராணி, தேவராணி. இந்த வார்த்தையும் கேட்டிருப்போம். தேவர்ன்ற வார்த்தையும் ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டில் கேட்டது தான், தமிழில் கேட்டது தான். தேவராணி அப்படின்ற வார்த்தையும் தமிழர்கள் அறிந்தது தான். இந்திரனுடைய மனைவி தேவராணி. அடுத்து உறவினர்கள், ரிலேட்டிவ்ஸ், ரிஸ்தேதார், ரிஸ்தேதார். விருந்தினர், கெஸ்ட், மெஹமான், மெஹமான். பக்கத்து வீட்டுக்காரர், நெய்பர், படோசி, படோசி. நண்பன், ஃப்ரெண்டு, தோஸ்த், தோஸ்த். எதிரி, எனிமி, துஷ்மன், துஷ்மன். தனித்தனியாக பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடியோ தேடுற நேரத்தை கம்மி பண்ணுறதுக்காகத்தான் பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க லைக் பட்டன், பெல் பட்டனை அடித்து தெறிக்க விடுங்க.